நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிஆர்கே அப்துல்லாம் ஐஏஎஸ் அகாடமி கள்ளக்குறிச்சி, நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம அறுபது நாட்கள் வந்து ஸ்டடி பிளான் வந்து கொடுத்துருக்கோம். அந்த ஸ்டடி பிளான் வந்து வரக்கூடிய கம்மிங் சண்டே வந்து நம்ம அதை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது எல்லாத்துக்குமே தெரியும், சரிங்களா? சார், நம்ம இதுக்கு இதில் என்ன இந்த வீடியோ பதிவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டடி பிளான் பற்றிய, சரிங்களா, ஒரு முழு சந்தேகங்கள் இருக்கும். நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய சந்தேகம் கேட்டாங்க. அது முழு விளக்கமான பதில் வந்து இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக இருக்கும். ப்ளஸ் வந்து old student plus new students, சரிங்களா, ரெண்டு பேருமே நம்ம இந்த பேட்சில் வந்து இருக்காங்க. அவங்களுக்கான, சரிங்களா, ஒரு ஒரு விளக்கமான ஒரு டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருவோம், சரிங்களா? கடைசி வரையும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு முழுசாக புரியும், சரிங்க சார். இந்த நம்மளுடைய பிளான், ஃபியூச்சர் பிளான் என்ன, உங்களுக்கு என்னென்னலாம் கொடுக்க போகிறோம், நம்ம உங்களுக்கு என்னென்னலாம் உங்களுக்கு தரப்போகிறோம் அப்படிங்கிற ஃபியூச்சர் பிளான் ஃபுல்லாகவே நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து சொல்ல போகிறோம், சரிங்களா? முக்கியமாக நம்ம குரூப்பில் இணைந்த மாணவர்கள் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவை கரெக்டாக கவனிச்சாதான் நம்ம அடுத்து என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவாக இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறோம், உங்களுக்கும் புரியும், சரிங்களா? ஓகே சார், ஃபஸ்ட்டு வந்து இந்த Shortcut வீடியோ Batch வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஹண்ட்ரட் டேஸ் பண்ணோம், ஓகேங்களா? அதில் டென்த்து லெவன்த்து டுவெல்த்து வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுத்தோம். நியூ ஸ்டூடெண்ட்ஸ் அப்படிங்கிறவங்க இப்போ தான் வர உள்ளே வராங்க, சரிங்களா? அதுலேயும் நம்ம பர்டிகுலர் கொஞ்சம் பேர் தான் நம்ம அதில் ஆட் பண்ண போகிறோம், அதிகமாக வந்து பண்ணலை, சரிங்களா? முழுக்க முழுக்க இந்த சிக்ஸ்டீன் டேஸ் ஸ்டடி பிளான்ஸ் வந்து முழுக்க முழுக்க ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட் இருக்காங்க இல்லையா, ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான் இது உருவாக்கப்பட்டது. புதுசாக வந்து எக்ஸ்ட்ரா வந்து கேட்டதுனால, சரிங்களா, கொஞ்சம் நியூ ஸ்டூடெண்ட்டை கொஞ்சம் பேர் மட்டும் தான் அலோட் பண்ணுறோம். அதிக பேரை நம்ம வந்து இதில் நம்ம ஜாயின் பண்ணலை, சரிங்களா? அது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகே சார், இந்த ஸ்டடி பிளான் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆகும், எப்போ முடியும், சரிங்களா? அது வந்து இதில் என்னென்ன ப்ராசஸ்லாம் நடக்கும், இந்த ஸ்டடி பிளான் முடிஞ்ச உடனே அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன பண்ணி தருவீங்க அப்படி சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்டடி பிளான் வந்து அறுபது நாள் ஸ்டடி பிளானு, இது நூற்றி இருபத்தி மூணு லெசன் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம், சரிங்களா? இந்த நூற்றி இருபத்தி மூணு லெசனில் நம்ம பத்து சில பதினொன்று பத்து அதாவது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். எப்போ சார் முடியுது அப்படி கேட்டால் பத்து பன்னெண்டு, சரிங்களா? பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதில் முடியுதுங்க. அறுபது நாளில் நம்ம இந்த பிளான் முடிச்சிருக்கோம். நூற்றி இருபத்தி மூணு நூற்றி இருபத்தி மூணு லெசனுக்கும் with shortcut video plus underline பண்ண பிடிஎஃப் ப்ளஸ் இமேஜ் Shortcut எதாவது இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு கொடுப்போம். ப்ளஸ் வந்து லைவ் டெஸ்ட் வந்து வீக்லி வீக்லி ஒன்ஸ் வந்து அந்த வாரத்துக்கான லைவ் டெஸ்ட் வந்து ஈவினிங் லாஸ்ட்டில் சாட்டர்டே ஈவினிங் ஏழு மணிக்கு, எவரி சாட்டர்டே ஈவினிங் ஏழு மணிக்கு லைவ் டெஸ்ட்டு கொடுக்குறோம். எதுக்காக சார் லைவ் டெஸ்ட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வந்து அந்த ஒரு வாரத்துக்கான படித்தது எப்பவுமே ஞாபகப்படுத்தி பார்க்கணும், அப்போச்சும் நீங்கள் வந்து தொட்டு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த லைவ் டெஸ்ட் வந்து ரிவிஷன் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி லைவ் டெஸ்ட்டு கேட்குறோம். சார், லைவ் டெஸ்ட்டில் எத்தனை வினாக்கள் கேட்கப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐம்பது வினாக்கள் கேட்கப்படும். எத்தனை வினாக்கள்? ஐம்பது வினாக்கள் கேட்கப்படும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த சார் இப்போ நம்ம வந்து ஓல்டு ஸ்டூடெண்ட் இருக்காங்க, நியூ ஸ்டூடெண்ட் இருக்காங்க, இது எப்படி சார் நம்ம இது பண்ணி கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆக்சுவலாக இந்த பேட்ச் வந்து லைஃப் லாங்காக நான் கைட் பண்ணுவேன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இப்போவும் அதான் சொல்கிறேன். உங்களுக்கு ஐடியா கொடுப்போம், Shortcut கொடுப்போம். வரக்கூடிய குரூப் ஃபோர் குரூப் டூ தேர்வுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சப்போர்ட்டாக ஒரு ஃபுல் சிலபஸை முடிச்சு கொடுக்கறதுக்கு இந்த அறுபது நாள் Shortcut வீடியோ ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதை நம்ம வந்து நூறு சதவீதம் ஆணித்தரமாக நம்ம சொல்லிடுறோம், சரிங்களா? இந்த இடத்துல பதிவு பண்ணுறோம். ப்ளஸ் வந்து இது எதுக்கு சார் இது வந்து நம்ம Shortcut வீடியோ Batch கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாத்துக்கும் வந்து படிக்கிறது மறந்து போகுதுன்னு சொல்லிட்டு எவ்வளோ கேர்ள்ஸும் சரி பாய்ஸும் சரி நிறைய பேர் வந்து நமக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி நம்ம வீடியோ வந்து ஃபாலோ பண்ணவங்க எல்லாருமே வந்து ஓகே வந்து ரொம்ப உங்களுக்கு பெட்டராக இருக்குது, நீங்கள் வீடியோ பேட்சாக கொடுங்க, டெஸ்ட்டு நிறைய இடத்துல கிடைக்குது அப்படின்னு சொன்னதுனால தான் நம்ம வந்து வீடியோ பேட்ச் நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? இந்த வீடியோ வந்து நம்ம Shortcut வீடியோங்கிறது நீங்கள் படித்தது மறக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த Shortcut வீடியோ Batch அப்படிங்கிறது நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? நம்ம டெஸ்ட்டு அப்படிங்கிறது ஈஸியாக நம்ம கொடுத்துடலாம், அதை நான் லேட்டராக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் வச்சுருக்கேன். அது எல்லாமே உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன், சரிங்களா? அதை எளிமை படிக்கிறது கஷ்டமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணுறீங்களா, அதை எளிமைப்படுத்துறதுக்காக தான் நீங்கள் படித்தது மறந்து போகுது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லைங்களா, அதை எளிமைப்படுத்தும் விதமாக தான் இந்த Shortcut வீடியோ Batch நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? ஓகே சார், இது எது பேஸ் பண்ணி கொடுக்குறீங்க? முழுக்க முழுக்க புதிய புத்தகம் நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறோம். ஆறு டு பத்தாம் வகுப்பு முதல் எப்படி சொல்கிறது சிலபஸ் பேஸ் பண்ண பாடங்களை மட்டும் தான் கொடுப்போம். சரி சார், இது எப்படி எங்களுக்கு வீடியோ வரும், எப்படி இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மாதிரி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வாட்ஸ்அப் மூலியமாக தான் இந்த வீடியோவுக்கு வந்து கொடுப்போம். ப்ரைவேட் வீடியோ லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்க் கொடுப்போம், பிடிஎஃப் கொடுப்போம். வாட்ஸ்அப் குரூப்பில் தான் உங்களை நான் வந்து ஜாயின் பண்ணி இதை வாட்ஸ்அப் குரூப் மூலமாக தான் இதை நான் வழி நடத்த போகிறோம். ப்ளஸ் சார், இது வந்து சப்போஸ் இந்த வீடியோ வந்து எவ்வளோ எவ்வளோ நாள் பயன்படுத்தலாம் அப்படிலாம் கேள்வி கேட்டிங்க. அது என்ன அப்படி கேட்டிங்கன்னா, நீங்கள் லைஃப் லாங்காக இந்த வீடியோஸ் வந்து பயன்படுத்தலாம், எப்பவுமே டெலிட் ஆகாது. சப்போஸ் அப்டேட் பண்ணுறப்ப டெலி மெமரி ஸ்டோரேஜில் டெலிட் ஆகிடுச்சு அப்படி கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு ஜஸ்ட்டு என்னுடைய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி எனக்கு ரீசெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் போதும், உடனே உங்களுக்கு ரீசெண்ட் பண்ணி கொடுப்போம், சரிங்களா? எப்பவுமே இந்த வீடியோ வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா எப்பவுமே அந்த புக்கு மாற போகிறதில்ல, புது புக்கு வந்து ஒரு வருஷம் தான் ஆகுதுங்கிறதுனால உங்களுக்கு புது புக்கு புது சிலபஸை முடிச்சு கொடுக்குறதுனால நீங்கள் எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் group two, group four, police, group ஒன்று, சில இந்த அறநிலை தேர்வு எந்த ஒரு எக்ஸாமுக்கும் பயன்படும் வகையில் உங்களுக்கு பயன்படணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் செப்பரேட்டாக ஒரு குரூப் வந்து உருவாக்க போகிறோம், சரிங்களா? செப்பரேட்டாக சிக்ஸ் டு டென்த்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியாக ஒரு குரூப் உருவாக்கி அதில் உங்களுக்கு தனியாக கொடுத்தா அது ஒரு செப்பரேட்டாக உங்களுக்கு புரியும், தேடி கண்டுபிடிச்சி படிக்க உங்களுக்கு ஈஸியாகவே இருக்கும். அதுக்காக தான் இந்த பிளானு, சரிங்களா? ஆக்சுவலாக வந்து இந்த பிளான் வந்து சார் நம்ம இந்த ஃபீஸ் டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஓல்டு ஸ்டூடெண்ட் நியூ ஸ்டூடெண்ட் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சார் ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட் வந்து எப்பவுமே நம்ம வந்து ஐநூறுரூபா பே பண்ணியிருப்பீங்க. நியூ பேட்ச் ஸ்டூடெண்ட் வந்து நான் கொஞ்சம் பேர் தான் அலோவ் பண்ணியிருக்கேன். நான் வந்து ரெண்டே குரூப் தான், அதுக்கு மேலே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஓ நியூ பேட்ச் ஸ்டூடெண்ட்டு நானூற்றம்பது ரூபா வந்து பே பண்ணி நம்ம ஜாயின் பண்ணியிருப்பீங்க. சார் ரெண்டு பேர்த்துக்கு என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான டவுட் எல்லாமே இதில் சொல்ல போகிறேன், சரிங்களா? சரி சார், இப்போ நம்மளுடைய நெக்ஸ்ட்டு பிளான் என்ன அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கான உங்களுக்கு கிளா கிளாரிஃபிகேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? ஓகேங்க. நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட்டு பிளான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ இந்த பேட்சில் போலீஸ் எக்ஸாமுக்கு வந்து படிப்பீங்க, சிக்ஸ் டு டென்த்து படிப்பீங்க. அவங்களுக்கு செப்பரேட்டாக வந்து மேக்ஸு சைக்காலஜி வழியாக உங்களுக்கு கொடுத்துருவோம். டெட்டு வந்து நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா இதில் வந்து அவங்களுக்கு சோசியல் சயின்ஸாக மேக்ஸாக அது என்ன செப்பரேட்டாக உங்களுக்கு கொடுத்துருவோம், சரிங்களா? சரிங்க. இதில் எக்ஸ்ட்ரா நீங்கள் என்னென்னலாம் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். ப்ளஸ் வந்து நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பிளான் என்னன்னு சொல்லிட்டு அதை நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன உங்களுக்குலாம் கிடைக்கும் அப்படிங்கிறது நான் தெளிவாக சொல்லிடுறேன், சரிங்களா? பாருங்கள், நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பிளான் என்ன அப்படி கேட்டிங்கன்னா டெஸ்ட் பேட்ச், சரிங்களா? இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து அப்படிங்கிறது டிசம்பர் பத்தோட நம்மளுடைய இந்த சிக்ஸ்டீன் டேஸ் பிளான் வந்து முடியுது இல்லைங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த ரெண்டு மாதம் குரூப் டூ குரூப் ஃபோர் வந்து அடுத்த ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் டைம் இருக்குது அப்படி கேட்டிங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் மட்டும் உங்களுக்கு கொடுக்கலாம், சரிங்களா? அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். சரி சார், நம்ம ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு நாங்கள் வந்து எப்படி சார் இது பண்ணலாம் அப்படி கேட்டிங்கன்னா, ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் அப்படிங்கிறது நாங்கள் ஃப்ரீயாகவே ஃபுல்லாகவே நாங்கள் கொடுத்துருவோம். இந்த நியூவாக புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் சின்னதாக ஒரு ஏதாவது ஒரு அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். அந்த டைமில் வந்து இது வந்து எதுக்காக சார் இது ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா, நியூ பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு இது கூட எதுக்கு சார் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த டைப்பிங்கு, நெட் காஸ்ட்டு, நெட்டு செலவு, டைப்பிங் பண்ணுற செலவு, ப்ளஸ் பிரிண்டிங் செலவு, இதுக்காக வச்சும் நம்ம இந்த டெஸ்ட் பேட்சுக்கு வந்து நம்ம நியூ பேட்ச் ஸ்டூடெண்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க ஃபோர் ஃபிஃப்டி பே பண்ணாங்க இல்லையா, அவங்களுக்கு மட்டும் ஒரு ஹண்ட்ரட் அப்படிங்கிற மாதிரி பே பண்ணலாம், ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன், அது சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கு. இப்போ முழுக்க முழுக்க இந்த ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்காக தான் இந்த Shortcut வீடியோ batch, இந்த சிக்ஸ்டீன் டேஸ் பிளானு அவங்களுக்காக, சரிங்களா? உங்களுக்காக இந்த பிளான் வந்து இந்த ஆறு டு பத்து Shortcut வீடியோ உங்களுக்கு வந்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதற்காக வந்து நீங்கள் டெஸ்ட் பேட்சுக்கு வந்து நீங்கள் வந்து பே பண்ணுற அந்த விஷயம் இருக்காது. நீங்கள் வந்து ஃப்ரீயாகவும் உங்களுக்கு கொடுத்துருவோம். Plus previous year question paper கொடுக்கலான்னு இருக்கோம். ப்ளஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸு, ப்ளீஸ் இப்போ திடீர்னு தமிழ் வந்துருச்சுங்க, இப்போ தமிழ் வந்துருச்சு, இப்போ தமிழுக்கு உங்களுக்கு Shortcut வீடியோ உங்களுக்கு கொடுக்கணும், சரிங்களா? அதேமாதிரி வந்து கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் கொடுக்கணும். சயின்ஸ் லேப் அசிஸ்டன்ட் சில பேர் படிக்கிறவங்களா இருக்காங்க, சயின்ஸ் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். நைன்த்து டென்த் சயின்ஸ் வச்சு உங்களுக்கு முடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த கட்டாயத்தில் இருக்கும், சரிங்களா? அதெல்லாம் நம்ம கரெக்டாக வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். டெஸ்ட் பேட்சும் சரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். ஆனால் டெஸ்ட் பேட்ச் பொறுத்த வரைக்கும் நியூ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க பே அவங்க வந்து நியூ நியூ பேட்ச் ஸ்டூடெண்ட் வந்து அவங்க வந்து ஒரு மூணு மாதம் கழிச்சு அவங்க வந்து அதுக்கு சின்னதாக நீங்கள் வந்து ஒரு கட்டணம் மாரி உங்களுக்கு வந்து செலுத்தி நாங்கள் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ஓல்டு ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ ஆறு டு பத்து நீங்கள் வந்து உங்களுக்கு Shortcut வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு நாங்கள் கொடுக்க நாங்கள் திட்டமிட்டுட்டோம். அது கண்டிப்பாக நம்ம கொடுப்போம். அதற்கான ஒரு சேவை கட்டணமாக இருக்கவங்களுக்கு மட்டும்தான் சேவை கட்டணமாக வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். நியூ பேட்ச் ஸ்டூடெண்ட் அப்படிங்கிறது இப்போ ஃபோர் ஃபிஃப்டி பே பண்ணிட்டு நீங்கள் வந்து நம்மளோட டீமில் வந்து ஜாயின் பண்ணி நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு வித்தியாசம் கண்டிப்பாக நம்ம இருக்கும். ஓல்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கும் நியூ பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கும் கண்டிப்பாக வித்தியாசம் இருக்கும். உங்களுக்கு கொடுக்குறது கரெக்டாக கொடுக்கறது கரெக்டாக கொடுப்போம், சரிங்களா? இதோடைய பலன் வந்து எப்போ சார் புரியும் அப்படின்னா, இப்போ நியூ பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஃபோர் ஃபிஃப்டி பே பண்ணுறீங்க அப்படின்னா டெஸ்ட் பேட்சுக்கு ஒரு ஐம்பது அல்லது நூறு அப்படி பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த காஸ்ட்டு செலவுக்காக, சரிங்களா? முழுக்க முழுக்க நம்ம இதை வந்து நம்ம ஃபுல் ஃபுல் அண்ட் ஒர்க்கு வந்து ஃபுல் ஒர்க்கு நம்ம இந்த மட்டுமே பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்காக ஒர்க்கு மட்டுமே நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறதுனால தான் இந்த நம்ம இந்த நம்ம சேவை கட்டணமாக இந்த சார்ஜ் வந்து நம்ம பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். நம்ம எந்த ஒரு ஒர்க்கு நான் வெளியே நான் போய் பண்ண போகிறதில்ல, பண்ணலை. அதான் உனக்கு எனக்கு வந்து ஃபுல் டைம் ஒர்க்கு எனக்கு இதுதான், சரிங்களா? அதனால் இதோடைய பலன் எப்போ சார் உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து நான் previous year question paper test கொடுப்பேன், தமிழ் Shortcut அடுத்து நான் உங்களுக்கு கொடுப்பேன், ப்ளஸ் வந்து சயின்ஸ் கொடுப்பேன், கரண்ட் அஃபேர்ஸும் இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுப்பேன், இந்த பேட்ச் முடிஞ்ச உடனே கொடுப்பேன். ப்ளஸ் இது உங்களுக்கு எப்போ உங்களுக்கு பலன் புரியும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உண்மையிலுமே நம்ம இப்போ எக்ஸாம் நீங்கள் போய் எழுதுகிறப்ப போலீஸோ குரூப் ஃபோரோ குரூப் டூவோ நீங்கள் போய் எக்ஸாம் எழுதுகிறப்ப கண்டிப்பாக நம்மளுடைய Shortcut வந்து கண்டிப்பாக பயன்படும். அந்த இடத்துல நம்மளுடைய சரிங்களா அந்த உழைப்பு வந்து என்றைக்குமே நம்மளுடைய உழைப்பு வந்து எப்பவுமே வந்து வெற்றி பெறும் அப்படின்னு தான் சொல்லுவேன், சரிங்களா? அந்த இடத்துல அந்த உழைப்பு கண்டிப்பாக அதோட பலன் கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா?
கண்டிப்பாக கிடைக்கும். குரூப் ஃபோர் எக்ஸாமில் கண்டிப்பாக சரி, குரூப் ஃபோர் குரூப் டூ எக்ஸாமும் சரி, நம்மளுடைய வீடியோ பேட்ச் ஃபாலோ ஃபாலோ பண்ணுவாங்க கண்டிப்பாக வந்து நூறு சதவீதம் சரிங்களா. அனைத்து நண்பர்களும் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணுவீங்க. கிளியர் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு தகவல் கொடுப்பீங்க. அந்த லிஸ்ட்டு அந்த குரூப் ஃபோர் வந்து பாஸ் பண்ண சரிங்களா, கிளியர் பண்ண அந்த செலெக்ஷனான அந்த லிஸ்ட்டு வந்து எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்மளுடைய பேட்சில் வந்து ஜாயின் பண்ணி படித்து கிளியர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிஸ்ட்டு அடுத்த வருஷம் கண்டிப்பாக குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்ச உடனே, குரூப் டூ எக்ஸாம் முடிஞ்ச உடனே, ரிசல்ட்டு வந்த உடனே சரிங்களா, உங்களுக்கு அந்த ரேங்க் லிஸ்ட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு பப்ளிக்காகவே உங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இருக்கேன் சரிங்களா. அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஏன்னா நம்ம அந்த உழைப்பு எப்பவுமே நம்ம தோற்று போகாது, உழைப்பு எப்பவுமே நம்ம ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம உழைப்புக்கு எப்பவுமே நம்ம பலன் இருக்குது. நீங்களும் சூப்பராக படிச்சுட்ருக்கீங்க, அதான் உண்மை சரிங்களா. நான் உங்களுக்கு கைட்னஸ் மட்டும் தான் பண்ணிகிட்ருக்கேன், Shortcut வீடியோ கொடுத்துட்ருக்கேன். ஆனால் உங்களுக்கு படிக்கிறதுக்கு வந்து நம்மளுடைய Shortcut வீடியோ நீ ஒரு லெசன் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் படிக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக கூட சில பேர்லாம் படிப்பாங்க ஒரு லெசனை. ஆனால் நம்ம வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, Shortcut புக்கில் நோட் பண்ணி படிச்சிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு lesson half an hour one ஹவரில் முடிச்சு தரதுக்கான கேரண்டி கொடுத்துருக்கோம். நம்மளுடைய எப்பயுமே சொல்லுவோம், என்னுடைய என்னுடைய நம்பிக்கை அப்படின்னு சொல்லி கேட்டால் என்னுடைய Shortcut வீடியோ தான். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஓகே, ஓரளவு உங்கள் திருப்திப்படுத்துகிற விதமாக தான் நான் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுவேன், கொடுப்பேன் சரிங்களா. அதனால் உங்களுக்கு எப்பயுமே சரி, old batch new batch student எல்லாத்துக்குமே சரி ஈக்குவலாக ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன். நீங்கள் வந்து பயப்பட தேவையில்ல. நீங்கள் எப்படி ஒரு சொல்கிறது, ஒரு இப்போ வெளியூருக்கு போனால் ஒரு சின்னதாக ஒரு ஹோட்டலில் போய் ஒரு சாப்பாடு சாப்பிட்டா ஒரு நூறுரூபா செலவாகுது அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு நூறுரூபா வந்து நீங்கள் வந்து செலவு பண்ணுறது கண்டிப்பாக எனக்காக நீங்கள் வந்து யோசிக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இது உங்களுக்காக முழு உழைப்பையும் கண்டிப்பாக நான் கொடுப்பேன். நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த பேட்ச் வந்து நீங்கள் வந்து சூப்பராக வந்து நீங்கள் கொண்டு போய் முடிக்கிறதுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் முடிச்சு கொடுக்குறது கேரண்டிங்க சரிங்களா. எத்தனை நாள் ஆனாலும் சரி சரிங்களா, உங்களுக்கு இதை வந்து இரவு பகல் ஆனாலும் சரி இந்த பேட்ச் வந்து கண்டிப்பாக ஆறு டு பத்து முடிச்சு கொடுக்காம நான் விட மாட்டேன். ஒன்ஸ் சொல்லிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக கொடு கொடுத்துருவோம். ஆனால் ஆல்ரெடி நம்ம ஹண்ட்ரட் டேஸ் Shortcut அப்படி தான் நம்ம கொடுத்தோம் சரிங்களா. எந்த ஒர்க்கும் கிடையாதுங்க, ஃபுல் டைம் ஒர்க்கு இதான் பண்ணி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் சரிங்க. அவ்வளோதாங்க டவுட்டு. ஏதாவது வந்து உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் அவ்வளோதான். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை செப்பரேட்டாக நம்மளுடைய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கும் உங்களுடைய அன்பிற்கும் மிக்க நன்றி சரிங்களா. வாழ்த்துக்கள், ஆல் the best. சூப்பராக படிங்க, எந்த டவுட்டுலாம் கேளுங்க சரிங்களா. உங்களுக்கு அதை நான் உங்களுக்கு தெளிவான நான் விளக்கத்தை நான் கொடுக்குறேன். இதுக்கப்புறம் சார் பே பண்ணுற மாதிரி இருக்குமா சார் அப்படின்னா எதுவுமே இருக்காது சரிங்களா. நீங்கள் வந்து சூப்பராக நீங்கள் படிங்க, உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுறோம். முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படி கேட்டிங்கன்னா, நம்மளுடைய அறுபது நாள் Shortcut வீடியோ பிளான் இருக்கு இல்லையா, அந்த பிளான் வந்து கண்டிப்பாக பிரிண்ட் போட்டு வைங்க. எவனா எதுக்காக சொல்கிறோம் அப்படி கேட்டிங்கன்னா, அந்த பிரிண்ட் போட்டு நீங்கள் வாலில் ஸ்டிக் பண்ணுறப்ப நீங்கள் எவ்வளோ லெசன் முடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டிக் பண்ண, எதுக்கும் ஒரு கணக்கு இருக்கணும், எதுக்கும் ஒரு அளவு இருக்கணும். டிக் பண்ண டிக் பண்ண தான் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். எவ்வளோ நிறைய லெசன் முடிக்க முடிக்க தான் ஒரு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை தான் உங்களை காப்பாற்றும். ஒரு எக்ஸாமில் போய் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும் சரிங்களா. அதனால் நம்மளுடைய பிளான் வந்து கீழே ஷெடியூல் வந்து அந்த அறுபது நாள் பிளான் ஷெடியூல் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை லிங்க்கை டவுன்லோட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நம்ம பேட்சில் வந்து ஜாயின் பண்ணாலும் ஜாயின் பண்ணிடலாலும் சில அந்த பிளான் வந்து கரெக்டாக எடுத்து வந்து படிங்க. இந்த பேட்சில் வந்து கண்டிப்பாக சேரணும் அப்படி கட்டாயம்லாம் கிடையாதுங்க. நம்மளுடைய உழைப்பு பிடிச்சிருந்தா எங்களுக்கு சேர்ந்து சப்போர்ட் பண்ணி நம்மளை வந்து சேர்ந்து படிக்கலாம், நம்ம டீமில் வந்து ஜாயின் பண்ணலாம். கரெக்டாக அந்த ஷெடியூல் வந்து பிளான் பண்ணி ஸ்டிக் பண்ணி நான் ரெண்டு ரெண்டு லெசனாக கொடுப்பேன். ரெண்டு லெசன் Shortcut முடிச்சு முடிச்சுட்டே வாங்க. எப்பவுமே பிளான் இருந்தால் தான் கண்டிப்பாக அதை முடிக்க முடியும். பிளானே இல்லாமல் ஒரு விஷயத்தை படிக்கிறப்ப அது முடிக்க முடியாது. அதுக்காக தான் இந்த Shortcut பிளான் கொடுத்துருக்கேன், ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கேன். ஃபாலோ பண்ணி பாருங்கள், பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகே, நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட ஓல்டு ஸ்டூடெண்ட்லாம் இருக்காங்க இல்லையா, எங்களை ஏதாவது உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஜஸ்ட் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து ஸ்டேட்டஸில் வந்து இந்த லிங்க்கை வந்து எல்லாருமே வைங்க. சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் வந்து இந்த விஷயத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றிங்க.